காரணமாக இன்று காலை பத்து நாற்பது மணி முதல் மாலை நாலு முப்பது மணி வரை சுமார் நாற்பத்தி நாலு ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கு சென்ற கடைசி ரயிலில் கூட்டமானது கடுமையாக அலைமோதியது. அதன் பின்னர் ரயில் சேவைகள் இல்லாததால் தற்போது தாம்பரம் பேருந்து நிலையத்திலானது கூட்டமானது கடுமையாக காணப்படுகிறது. வழக்கத்தை விட அதிக அளவு பயணிகள் ரயில் சேவை இல்லாததால் பேருந்துகளில் தங்களுடைய செல்ல தேவை என்பதால் செல்கின்றனர். குறிப்பாக இன்று முகூர்த்த நாள் என்பதால் பலர் திருமண நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக ஏராளமானவர்கள் பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக இந்த கூட்டமானது அலைமோதுவதாக காணப்படுகிறது. இதன் காரணமாக தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலை கூட நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக தாம்பரத்திலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கிறது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கானது இந்த கூட்டமானது இந்த நெரு போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது. தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே வழக்கத்தை விட அதிக பேருந்துகளும் இயக்கப்படுவதால் ஜிஎஸ்டி சாலையில் இந்த பேருந்துகளை நிறுத்தப்படுவதால் இந்த ஒரு போக்குவரத்து நெரிசலானது கூடுதலாக இருக்கிறது. இதை கண்காணிக்க போக்குவரத்து காவலர்களும் தற்போது அந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்து வருகின்றனர். இந்த ரயில் சேவை ரத்தானது தாம்பரம் கடற்கரை இடை இடையே மட்டுமே இந்த சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் மின்சார ரயில் சேவை தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு வரை செல்வோர், தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரை செல்வோர் மின்சார ரயிலை பயன்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் கடற்கரை இடையே மட்டுமே இந்த சேவையானது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் மாலை நாலு முப்பது மணி முதல் இந்த சேவையானது தொடங்கப்படும் எனவும் ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.